சிங்காரவேலரின் நூற்று அறுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தவெக தொண்டர்கள் மாலை அணிவிக்க சென்றபோது திடீர் சலசலப்பு மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சென்னை அயோத்தி குப்பத்தில் மீனவர் குடும்பத்தில் பிறந்து சட்டம் பயின்று தமிழ்மொழி மட்டுமின்றி ஹிந்தி, உருது, பிரெஞ்சு, ஜெர்மன் ஆகிய மொழிகளையும் கற்று புலமை பெற்றவர் சிங்காரவேலர். ஒத்துழையாமை இயக்கம், பின்னி ஆலை போராட்டம், மே தினத்திற்காக போராட்டம், பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தில் ஈடுபாடு என பல்வேறு சாதனைகளை நிகழ்த்திய சிங்காரவேலர் சிந்தனை சிற்பி என்றே போற்றப்படுகிறார். இந்த நிலையில் இவரது நூற்று அறுபத்தைந்தாவது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று கொண்டாடப்பட்டது. சென்னை ராயபுரத்தில் உள்ள சிங்காரவேலரின் நினைவு மண்டபத்தில் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். குறிப்பாக நினைவு மண்டபத்திற்கு வெளியே காலணிகளை கழற்றிவிட்டு வெறும் காலுடனேயே உள்ளே சென்று அமைதியாக மாலை அணிவிப்பார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சிங்காரவேலரின் நினைவு மண்டபத்திற்குள் செருப்பு காலுடன் நுழைந்ததால் சலசலப்பு ஏற்பட்டது. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் காரை விட்டு இறங்கியவுடன் வரவேற்புரை முழங்க உள்ளே சென்று செருப்பு அணிந்தவாறே மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனை நேரில் பார்த்த மீனவர் சங்கத்தினர் தங்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.